இதுக்கு முன்னாடி அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதுபோக வந்து வீடு வாங்க யோகம் வந்த உடனே வீடு யார் மூலமெல்லாம் வாங்கலாம், இதுதான் ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து மறுபடியும் திரும்ப ஒரு தடவை சொல்லிடுவோம் சிம்பிளாக. வீடு வாங்குகிற யோகத்தை பார்க்கணுன்னா ஜாதகத்தில் 4ஆம் இடத்தை வந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா வீடு வாங்கும் யோகம் எப்போ வரும்னா 4ஆம் இடத்த இடத்துல வந்து உட்காந்துருக்கக்கூடிய கிரக அல்லது 4ஆம் இடம் போய் உட்காந்துருக்கக்கூடிய இடத்தினுடைய கிரகம் இருக்கு இல்லையா, அதனுடைய காலத்தில், அதாவது திசாபுத்தி காலத்தில் வீடு வாங்குறதுக்கான யோகம் வந்து வரும். இது ரெண்டும் பார்த்தாச்சு. இப்போ வீடு யார் மூலமெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அந்த எந்தெந்த உறவுகள் முறைகள்லாம் சேர்ந்துருக்குன்னு பார்க்கணும். அது பார்க்குறதுக்கு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. யாராவது இந்த அனுபவத்தில் உண்மைனா கமெண்ட்ஸில் போடுங்க, மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜோதிடம் பார்க்கணுனாலுமே 99434 76587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஜாதகத்துக்கான கட்டணம் கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி, வாங்க போய் பார்ப்போம். எதை பார்க்கலாம்? உங்கள் ஜாதகத்துடைய 4ஆம் இடத்த அதிபதி உட்காந்துருக்கூடிய இடத்த போய் பாருங்கள். இப்போ 4ஆம் இடத்த அதிபதி வந்து 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா அந்த வீடு வந்து தந்தையின் மூலமாக வரக்கூடிய சொத்துல வாங்க முடியும். தந்தையுடைய பணத்தை வச்சோ இல்லை தந்தையுடைய சொத்தை வச்சோ நீங்கள் வந்து ஒரு வீடு வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லை தந்தை சொத்தே கூட உங்களுக்கு வீடு கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே அந்த அதிபதி போய் 7ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் இடத்துக்கு தொடர்பு 7ஆம் இடத்துக்கு இருக்குது அப்படின்னா வரக்கூடிய மனைவியின் மூலமாக வீடு வாங்குறதுக்கான யோகம் இருக்கும். இல்லைன்னா மனைவி வரும்போதே வீட்டோடையே வந்து வச்சுக்க சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வந்த உடனே அவங்க சொத்து வந்து உங்கள் பேர் எழுதி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து வீடு வாங்குறதுக்கான யோகங்கிறது வர தொடங்கும். இதில் 4ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்தோடு சேர்ந்திருந்தாருன்னா, இதே 4ஆம் இடத்ததிபதி வந்து 3ஆம் இடத்தோடு நல்ல முறையில் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சகோதரன் மூலமாக வீடு வாங்குறதுக்கான யோகம் அப்படிங்கிறது வந்து வர தொடங்கும். இப்படி எந்தெந்த பாவத்திலலாம் வந்து உங்களுக்கு இந்த வீடு வாங்குறதுக்கான அமைப்பு சேர்ந்துருக்குதோ அதை பொறுத்து உங்களுக்கான வீடு வாங்குறதுக்கான யோகம் வந்து வரும். உங்கள் லக்கணத்துலேருந்து தான் மெயினாக அதை வந்து பார்க்கணும். ராசியிலிருந்தோ அல்லது குரு வச்சோ நீங்கள் பார்க்கும்போது அதனுடைய பலன் வந்து 50-50 வரும். லக்னம் தான் ஃபஸ்ட்டு வந்து முக்கியம். இப்போ சிம்ம லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயாக இருந்து அந்த செவ்வாய் போய் தனுசில் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து தந்தையினுடைய சொத்து மூலமாக உங்களுக்கான யோகம் வந்து உண்டு. தந்தை வந்து உங்களுக்கு வீடு வாங்கி தருவான்னு சொல்லலாம். இன்னொன்று பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்கணக்காரங்களுக்கு அவங்களுடைய தந்தையோட சொத்தை முழுசாக என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்படி அனுபவிக்கணும் அப்படின்னா தந்தையோட சொத்தை அழித்து புதுசாக ஒன்று உருவாக்கினா மட்டும் தான் அனுபவிக்க முடியும், இல்லை வேஸ்ட்டாக போயிடும். அதனால ஞாபகம் வச்சுங்க. ஸோ சிம்ம லக்கணக்காரங்களுக்கு எப்பயுமே வீடு வாங்குற யோகம் அப்படிங்கிறது வரும்போது தந்தையின் மூலமாக வரணும்னா 5ஆம் இடத்தோட தொடர்பு வரணும். அப்படி இல்லை தந்தை ஏதாவது கொடுத்துருக்காரு அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் பயன்படுத்த இயலாது. பயன்படுத்த இயலாமல் அதை வந்து மறு உருவம் எடுக்க வைக்கணும். எடுக்க வச்சாதான் முடியும். இப்போ சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட சொத்தை விற்று படித்து சம்பாதிப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் ஏற்கனவே சம்பாதிச்சிருப்பார். ஆனாலுமே அவங்க சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறதுனால அவங்களால என்ன பண்ண முடியாது, அதை வந்து முழுமையாக அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. யாராவது ஒருத்தருக்கு அப்படி இருக்குது அப்படின்னா அந்த சிம்ம லக்கணத்தின் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா மற்ற ஏதாவது கிரக அமைப்பு அப்படிங்கிறது சேர்ந்துருக்கணும். அவங்களுக்குடைய மனைவி அல்லது குழந்தை இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தாத்தாவோட சொத்து வரக்கூடிய மனைவி இருந்தால் மாமனார் சொத்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி வாழும்போது சிம்மலக்கணக்காரங்க கூட சேர்ந்து வாழ்வாங்க. அப்படி இல்லாமல் தனிப்பட்ட முறையிலுங்கும் போது சிம்மலக்கணக்காரங்கள் கரெக்டான முறையில் ஜாதகம் கணிக்கப்பட்டிருந்தா, நிச்சயமாக கரெக்டான முறையில் ஜாதகம் கணிக்கப்பட்டிருந்தால் சிம்மலக்கணக்காரங்க என்ன பண்ண முடியாதுன்னா அப்பாவோட சொத்தை முழுமையாக அனுபவிக்க இயலாத ஒரு காரியம். அந்த சொத்தை வந்து அனுபவிக்கலாம்னா எப்படி அனுபவிக்கணும்னா, இப்போ ஒரு பைக் கொடுத்துருக்காருன்னா அந்த பைக்கை விற்று ஒரு கார் வாங்கிக்கலாம். என்னடா பைக்கை விற்று கார் வாங்கலாம், பெருசாக யோசிப்பேன். பைக்கை விற்று கார் வாங்குற அளவுக்கு ஒரு அந்த பணத்தை வச்சு வசதி வருவாய் பண்ணலாம். இதே வந்து ஒரு தோட்டம் வச்சுருக்காருன்னா தோட்டத்தை விற்று ஒரு படித்து ஒரு டாக்டராகவோ ஏதோ ஒன்று ஆகி அது மூலமாக அதுக்கப்புறம் ஒரு வீடு கீடுலாம் வாங்கி சம்பாதிக்க முடியும். உருவாகி மாறி உருவாகி மாறி முடியும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து மறு உருவம் எடுக்க வைத்து வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மலக்கணக்காரங்களுக்கு கொண்ட ஒரு விஷயம். யாரோடது? தந்தையோட சொத்தை நேரடியாக அனுபவிக்க வாய்ப்பு இருக்காது. இதே வீடு வாங்குற யோகம் யாருக்குங்கும் போது யார் மூலம் வாங்கினாங்கன்னு சொல்லி மகர ராசிக்காரங்க இல்லையா, அந்த மகர ராசிக்காரங்களுக்கு வீடு வந்து அவங்க பேரில் வாங்கினாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து மேக்ஸிமம் அவங்களால இருக்க முடியாது. அது மீறி அவங்க இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி தான் அவங்க வந்து இருக்கணும். மகராசிக்காரங்க ஒன்று அவங்க கடனில் வந்து வீடு வாங்கிக்கணும். அப்படி கடனில் வீடு வாங்கினாங்கன்னா அந்த கடன் கட்டுறதுக்கே அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், ஒரு காலம் போகுமா, அப்போ அது வந்து ஒத்துக்குவாங்க. இதே அந்த மகராசிக்காரங்க வந்து அந்த வீடை வாங்கும்போது தன்னுடைய ஏதோ ஒரு சொத்தை விற்று தங்கிட்ட சேமிப்பு எதுனா மொத்தமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து வாங்கிக்கணும். அப்போ சொல்லிட்டே இருப்பாங்க அவங்க காலத்துக்கு, இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த மொத்தமாக கொடுத்துட்டு தான் நான் வந்து வாங்கினேன் இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காமல் இயல்பாக ஒருத்தர் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அது ஏதோ ஒரு துன்பத்தை வந்து அனுபவிப்பாங்க. அதுக்கு தான் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா வீடை அவங்க பேரில் வாங்காமல் அவங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களில் யாராக இருக்கிறாங்க இல்லையா அவங்க பேரில் வாங்கிட்டு கூட வந்து சேர்ந்து வாழ்ந்துக்கலாம். அது வந்து தொந்தரவு இல்லாமல் இருக்கும், வாழ்க்கை நல்லது பண்ணும். சில பேருக்கு அந்த மாதிரி வாங்கினோடனே அவங்க உடல் உபாதைகள் ஏதாவது வந்துடுது, பிரச்சனை வந்து வர தொடங்கிடுது, வந்து அவங்க ஏதோ ஒரு கஷ்டத்தை வந்து படுறாங்க. அப்படி ஏதோ ஒரு கஷ்டம் வந்து வீட்டில் இல்லாமல் இருக்கவே இருக்காது மகர ராசிக்காரங்களுக்கு. சில பேர் வீடு வாங்கினதுக்கப்புறம் ஒரு சில நேரத்தில் ஒரு சில ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா, உடல் உபாதையில் ஆப்ரேஷன். அது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா வயசாகிட்டாலே ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி நோய் வருது, இதெல்லாம் வருது சகஜம்தாங்க அப்படிம்பாங்க. ஆனாலுமே மகர ராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஜோதிட அறிவு மூலமாக தெரிஞ்சதுனால அதை வச்சு உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் இறைவனை வணங்கி வெல்ற அளவுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக அங்கே என்ன இல்லை, இங்கே ஜாதகங்கிறது எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை, அது வேறு கணக்கு உங்களுக்குள்ளே பார்க்க வந்துச்சு அப்படின்னா. அப்போ மகராசிக்காரங்க வந்து வீடு வாங்கிக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் வீடு வாங்கியிருக்காரு, அவர் வந்து கடனில் எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டி முடிச்சிட்டாரு. ஆனால் போய் பார்த்தோம்னா வீடு எப்படி இருக்கும்னா, ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேர் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது உண்மையாக நீங்கள் போய் தேடி பார்த்துக்குங்க. எப்படி இருக்கும்னா வீடு நீளமாக பெரிய ஹாலாக இருக்கும், இத்தினூண்டு பெட்ரூமாக இருக்கும், அப்புறம் இத்தினூண்டு கிச்சனாக இருக்கும். அது வீட்டு வெளியிருந்து பார்க்கும்போது அமைப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே போனோம்னா வீடு அமைப்பே இல்லாத மாதிரி இருக்கும். இது ஒரு அது மன உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும் அந்த மகராசிக்காரங்களுக்கு, என்னால் எப்படி கட்டமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மன உறுத்தலோடையே அதுக்குள்ளே சுற்றி சுற்றி வாழ்ந்துக்கிற மாதிரியே இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை என்ன பண்ணிடுவாங்க அந்த மகர ராசிக்காரங்க செஞ்சிருவாங்க. ஏன்னா மகராசி எது திட்டம் போட்டு திட்டம் போட்டு செயல்பட்டு செய்யணும்னு சொல்லி போட்டு அது திட்டம் போடும்போது ஓவராக திட்டம் போட்டு சிக்கலில் மாட்டிக்கூடிய வேலையையும் வந்து அதே மகராசி தான் செய்யும், சிக்கல்களை பிரிக்கக்கூடிய வேலையும் அதே மகராசி தான் செய்யும்.
அப்போது உடனே சொன்னபடி உடனே வந்து என்ன பண்ணிடாது மகராசி டக்குன்னு கேட்டுறாது. அனுபவப்பட்டதுக்கு அப்புறமும் அது கேட்கறதுக்கான காலம் வரும்போது நிறைய மகராசிக்காரங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதனால் மகராசிக்காரங்க வீடு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. நீங்கள் உங்கள் பேரில் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவும் இறைவனை வணங்கிட்டு நல்லபடியாக இது யோசித்து அதுக்கப்புறமா வாங்கிக்கோங்க, சரிங்களா? இறை சக்தியோடு வாங்கும்போது உங்களுக்கான வாய்ப்பில் நன்மை நடந்தால் எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. எதுக்காக இதை வந்து இந்த மாதிரி சொல்கிறேன்னா நெகட்டிவாக சொல்லணும்னு நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் பாசிட்டிவாக வாழ்றதுக்கான வழியை சொல்கிறதுக்கே ஒரு நெகட்டிவ் சொல்லி தான் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. நேரடியாக வந்து நீங்கள் வந்து உங்கள் பேரில் வாங்கிக்காமல் உங்கள் மனைவி பேர்லையோ உங்கள் குழந்தை பேர்லையோ சகோதரன் பேர்லையோ இந்த மாதிரிலாம் வாங்கி நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொன்னோம்னா மனசு வந்து ஏற்றுக்கிறது இல்லை. உங்களுக்கான கொடுப்பினை என்ன, இது வந்து நடத்தும் போது இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஓ இப்படி இருக்குதான்னு சொல்லிட்டு 4-5 பேர்த்த ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்குவாங்க. அதுதான் இங்கே இருக்க சிக்கலே, நடைமுறை சிக்கலையும். அதனால தான் நெகட்டிவ் சொல்ல வேண்டியது இருக்குது. பாசிட்டிவாக வந்து இப்படிலாம் இருந்தால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் மனித மனது ஏற்றுக்கொள்வது இல்லை. அதனால் நெகட்டிவாக பேச நினைக்காம என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து இருக்க தொடங்குங்க. அப்போ சிம்ம லக்கணக்காரங்க என்ன பண்ணணும், தன்னுடைய தந்தையோடைய சொத்து மூலமாக ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை மறு உருவம் எடுக்கக்கூடிய வேலையை செய்யணும். மகராசிக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா முடிந்த அளவிற்கு அந்த வீடு சொத்து வாங்குறத வந்து பிறர் பேரில் வாங்குறதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். தனக்கு யார் வந்து உதவிகரமாக இருப்பார்களோ அவங்க பேரில் வந்து வீடு வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த வீடு வாங்குறதுல வீடாகவே நேரடியாக வாங்கலாமா இல்லை நிலமாக வாங்கி கட்டலாமா அப்படிங்கும்போது நிலமாக வாங்குறதுக்கு அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்குறப்போ சூரியன் புதன் யாருக்கெல்லாம் தனித்து சேர்ந்திருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலமாக வாங்கி வீடு கட்டுவது என்பது குதிரை கொம்பாக மாறிடும். அப்போ அவங்க டைரெக்டாக வந்து வீடு வாங்குறதுக்கான அமைப்பு வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வீடு வாங்குற அமைப்பு இருக்கும், ஆனால் நிலத்தை வாங்கி கட்டலான்னு அவங்க யோசிப்பாங்க. கட்டலான்னு யோசிச்சாங்கன்னா உடனே வாங்கி என்ன பண்ணிடணும், வாங்கின ஸ்பீடில் அப்படியே வந்து கட்டுறதுக்கான அமௌண்ட்டை கொடுத்து கட்ட சொல்லணும். இல்லைன்னா கட்டின வீட்டை வந்து வாங்கிக்கணும். இதுதான் வந்து நல்லது. எதுக்கு? சூரியன் புதன் சேர்ந்த அமைப்பு கொண்ட ஒரு சில பேருக்கு. அப்படி இல்லை சூரியன் புதன் சேர்ந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு அந்த நிலத்தை வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, பிற்காலத்தில் வந்து அந்த நிலத்தை விற்றாதான் வாழ்க்கையை வந்து நடத்த முடியுங்கிறதுக்காக ஈக்குவலாக வந்து ஒரு பிரச்சனை வந்து அந்த நிலத்தை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலை வந்து வந்துடுது. இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கே நடந்துச்சு. எனக்கு அந்த அமைப்பு இருக்குது. அப்போ வந்து அந்த மாதிரி வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலத்தை விற்று வாங்கின கடனை கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை அந்த காசை வச்சே கொஞ்சம் மிச்சம் மிச்சம் இருந்தது இல்லையா, அதை வச்சே வந்து ஒரு வண்டி வாங்கி அதுக்கு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து வாழ்க்கையை வந்து ஆரம்பித்தேன். அப்போ புரியல. அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி நிறைய ஜோதி குருமாரெல்லாம் சொன்னதெல்லாம் கேட்டு படித்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா உண்மையாக இருக்குது. அது நிறைய பேர்த்திட்ட பார்த்தா நிறைய பேர்த்துக்கு அதே இது இருக்குது. சூரியன் புதன் தனித்திருந்தால் மட்டும்தான் அப்படியே ஒழிய சூரியன் புதனோட மற்ற கிரகங்கள் சேர்ந்துருந்தால் அந்த பிரச்சனை வந்து கிடையாது. அப்போது வீடு வாங்குற யோகத்தில் இந்த நிலத்தை வாங்கி கட்டலாமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வீடு பழைய வீடா அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அந்த பழைய வீடு அமைப்பு இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய சேர்க்கை இதெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா மேக்சிமம் வந்து பழைய வீடு கட்டின வீடை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து வரும். அதோட கேதுவோட தொடர்பு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பழைய வீடை வாங்கி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி அமைப்பு வந்து வரும். ஸோ இத்தனை விஷயம் இருக்குது, இதை தாண்டின விஷயங்களும் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம், அதையெல்லாம் விரிவாக வந்து பார்க்கலாம், இன்னும் நல்லா தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 9943476587 அப்படின்னு நம்மளை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக சந்தேகங்களை கட்டணம் கட்டி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன அனுபவத்தை உங்கள் ஜோதிடத்து மூலமாக எடுத்து பார்த்து உண்மையாக இருந்தால் இதில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பதிவிடுங்க. பொதுவான கேள்வியாக இருந்தாலும் கண்டிப்பாக இதே மாதிரி வீடியோவில் நான் வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. குருவே நம, தந்தையே நம.